aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது ஜென்ரலாகவே இப்போ நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே என்ன பண்ணால் நமக்கு வந்து ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும், இல்லை வந்து வீட்டில் வந்து நமக்கு தனம் தங்கிறதுக்கோ இல்லை லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கிறதுக்கோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். யூடியூப்பில் எத்தனையோ பேர் எத்தனையோ விதங்கள் வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமும் ஒரு வேளை பரிகாரங்களுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ இன்றைக்கி அதை பற்றின டாபிக் தான் நான் பேச போகிறேன். சமையலுக்கு யூஸ் பண்ணுற தானியங்களோ இல்லை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு புளி மிளகாவோ ஏன் பரிகாரங்களுக்கு உபயோகப்படுத்தப்படுகிறது, ஃபஸ்ட்டு நம்ம அந்த கிளாரிஃபிகேஷன் பார்க்கலாம். அப்போ தான் நம்ம ஏன் இதை சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் வந்து உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம ஜென்ரலாகவே கல்லுப்பு எடுத்துக்கிறோம் இல்லையா? அப்போ கல்லுப்பு எடுத்துக்கிறச்சே அதை வந்து திருஷ்டிக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு கல்லுப்பு எடுத்து சுற்றி போட்டால் திருஷ்டி போயிடும் அப்படிங்கிறது. இந்த கல்லுப்பு எதனால் ரொம்ப பவித்திரமாக நம்ம பாவிக்கிறோம் அப்படின்னா அது மகாலட்சுமிக்கு சமம். கடல்லிருந்து எடுக்கக்கூடிய ஒரு பொருள், வஸ்துன்னு சொல்லுவோம். கடலில் வந்து க்ஷீரசாகரம்னு சொல்லக்கூடிய கடலில் மகாவிஷ்ணுவும் அந்த க்ஷீரசாகரத்தை கடையிறச்சே மகாலட்சுமி தோன்றினாள். நம்ம அந்த பாற்கடலை வந்து கடையிறாங்க இல்லையா, எப்படி அமிர்த கலசம் வந்ததோ அந்த பாற்கடலை கடைய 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 எல்லா விதமான இந்திரன் இழந்த எல்லாத்தையும் திரும்ப பெற்றார். அதில் வந்தவ தான் மகாலட்சுமி. ஸோ உப்பு, அந்த கடல் தண்ணி வந்து நமக்கு சுண்டி தான் அந்த கடல்லேருந்து நமக்கு அந்த உப்பு கிடைக்கிறது. ஸோ கடல் தண்ணி அந்த உப்புங்கிறது எல்லா விதமான விஷத்தையும் எடுக்கக்கூடிய தன்மை உடையது தான். அண்ட் பொதுவாக நம்ம பரிகாரங்களில் இப்போ நானே எத்தனையோ பேருக்கு நம்ம பரிகாரம் பண்ணுறோம் இல்லையா, எந்த ஒரு விஷயத்தையும் அந்த பரிகாரம் பண்ணி அந்த ஹோமத்தினுடைய பஸ்மம், அந்த ஹோமத்தை வந்து நம்ம அந்த ஹவிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பஸ்மம். இப்போ நீங்கள் நம்ம வந்து திருஷ்டிக்காகவும் பல ஹோமங்கள் பண்ணுறோம், செய்வனைக்காக பல ஹோமங்கள் பண்ணுறோம், நல்லா இருக்கணும் லக்ஷ்மிகரமாக இருக்கணும்னு பல எந்த ஒரு ஹோமம் நீங்கள் நல்லதுக்கு பண்ணாலும் சரி கெட்டதுக்கு பண்ணாலும் சரி அந்த ஹவிஸை கொண்டு போய் நம்ம கடலில் தான் விடுறோம். ஏன்னா கடலுக்கு வந்து என்ன ஒரு சக்தி உண்டுன்னா எல்லாத்தையுமே அது உள்வாங்கிக்கூடிய தன்மை கடலுக்கு உண்டு. அதனால் உப்பு வந்து ரொம்ப பவித்திரமானது. அந்த மாதிரி நம்ம இப்போ சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லாமுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா புளியங்கொட்டை கூட ரொம்ப ஒரு மங்களகரமான வஸ்து தான். புளியங்கொட்டை வந்து ஒரு மகாலட்சுமி இது அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப பவித்திரமாக நம்ம வச்சுக்கக்கூடியது, ஒரு சுபமான ஒரு விஷயம் இந்த புளியங்கொட்டை. இப்படி நம்ம துவரம் பருப்புலேருந்து அரிசியிலேருந்து அந்த பாசி பருப்புலேருந்து எல்லாமே சுபம் தரக்கூடிய பொருட்கள். இப்படி நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம நன்மைகள் வரணும், இல்லை நமக்கு ஒரு தனம் தங்கணும், ஐஸ்வர்யம் வரணும், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் போகணும்னு எத்தனையோ வகைகளில் நம்மளும் அதெல்லாம் பண்ணுறோம். ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது என்ன பண்ணுறோம், 5 விதமான முக்கியமாக அந்த கிச்சனில் வச்சுப்போம் இல்லையா, அஞ்சகப்பெட்டி, அதில் என்னென்ன போடுறோமோ அது கிரகப்பிரவேசம் போதோ இல்லை பால் காய்ச்சும் போதோ இதெல்லாம் கொண்டு போய் நம்ம வைக்கிறோம். நம்ம ஒரு மகாலட்சுமி யோகம் நமக்கு கிடைக்கணும்னு. அது மாதிரி நம்மளுடைய இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, பணம் மட்டுமே ஒரு வார்ட்ரோப்னு எடுத்துக்கிறோம், ஒரு பீரோன்னு நம்ம எடுத்துட்டோம்னா அதில் பணம் மட்டுமே சேரணும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு உண்டான ஆடைகள், நம்ம உடுத்துகிற பட்டு பீதாம்பரம், நம்ம எப்படி நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், அதில் எவ்வளோ வகையான புடவை அதில் வச்சுட்டுருக்கோம், எத்தனை வகையான நகை வச்சுக்கிறோம், இல்லை எத்தனை வகையான வெள்ளி அதில் வந்து இருக்குது, எல்லாமே it counts இல்லையா. ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு மகாலட்சுமி யோகத்தை நமக்கு கொடுக்கறதோ இல்லை மற்றவங்க கண் பார்வையில், இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல நல்லா ஒரு பட்டு சாரி கட்டிட்டு போயிட்டு வருவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வரும்போதே அந்த பட்டு சாரி கிழிஞ்சிரும். ஒன்று ஏதாவது ஒன்று பட்டு திருஷ்டி ஆகிட்டு, இல்லை எண்ணெய் கொட்டி போயிடும், ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அது ஒரு திருஷ்டி மாதிரி ஆகிடும். ஸோ நமக்கு நம்ம வார்ட்ரோப்பில் வைக்கக்கூடிய திங்ஸில் மற்றவங்களுடைய திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கும் என்றைக்குமே அது ஐஸ்வர்யங்கள் வளர்ந்துட்டே இருக்கணும் இல்லையா. ஒரு சில பேரெல்லாம் கண்ணு படுற மாதிரி இருக்கும் வார்ட்ரோப்ஸில், அவங்களுக்கு இருக்கக்கூடிய சாரீஸோ இல்லை அவங்க கட்டுற புடவைகளோ அது எல்லாமே. ஸோ ஜென்ரலி நம்மளுடைய கபர்ட்லேயோ இல்லை வார்ட்ரோப்லேயோ நம்ம இந்த அன்றாடம் உடுத்தக்கூடிய துணி, இல்லை நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற கபர்ட்ஸு, நம்ம வெள்ளி பாத்திரங்கள் வைக்கக்கூடிய இடங்கள், இல்லை தங்கம் வைக்கக்கூடிய இடங்களில் ஒரு முக்கியமான 3 தானியங்களை ஒரு சிகப்பு துணியில் வந்து நம்ம கட்டி வச்சுக்கலாம். ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டி நம்ம வச்சுக்கலாம். இதில் என்னென்ன தானியங்கள்லாம் அதில் வைக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு சிகப்பு கலர் ப்ளவுஸ் பிட்டோ இல்லை அந்த ப்ளவுஸ் பிட்டில் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க அந்த துணியை. கருப்பு கொண்ட கடலை எல்லாமே சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இவ்வளோ வைக்கணும்னு இல்லை, நீங்கள் எவ்வளோ வச்சாலும் அதே வைப்ரேஷன் தான். நம்ம வந்து 1 கிலோ வந்து வாங்கி மூட்டை கட்டி வைக்க வேணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் வச்சாலுமே அதே அளவுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அதில் வைக்க வேண்டிய 3 தானியங்கள் என்னென்னா, கருப்பு கொண்ட கடலை. இந்த கருப்பு கொண்ட கடலை எந்த கிரகத்திற்கு உண்டானது அப்படின்னா குரு, தட்சிணாமூர்த்திக்கு உண்டான. ஸோ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து நமக்கு என்ன கொடுக்குறார் அப்படின்னா, நம்ம போட்டுக்கிறோம் இல்லையா நகை, இது அவருக்கு பேரே பொன்னன் அப்படின்னு பேர். ஏன்னா அவர் வந்து தங்க நிறத்தில் தான் இருப்பார். ஸோ குரு பகவான் நமக்கு என்றைக்கும் அனுகிரகம் தரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கருப்பு கொண்ட கடலையை நம்ம அந்த சிகப்பு துணியில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கூட ஒரு சின்னதாக ஒரு மஞ்சள் துண்டு வச்சுக்கோங்க. அது வந்து இந்த கொம்பு மஞ்சள்னு சொல்லுவோம் இல்லையா, விரலி மஞ்சள், அந்த மஞ்சள் துண்டு நம்ம கொஞ்சம் வச்சுக்கலாம். அடுத்த தானியம் வந்து பச்சை பயறு.
இந்த பச்சை பயறு வந்து முழுசாக இருக்கணும், எதுவுமே உடஞ்சிருக்கக்கூடாது. அந்த முழு பச்சை பயிறு இது எந்த கிரகத்திற்கு உண்டானது அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன். புதன் அப்படிங்கிறவர் வந்து மகாவிஷ்ணுவினுடைய அதிபதி. மகாவிஷ்ணு தான் புதனுக்கு அதிபதி. ஸோ இந்த புத பகவான் நமக்கு என்ன கொடுப்பார் அப்படின்னா, எப்பொழுதுமே நமக்கு நல்ல வியாபாரம் இருக்கணும், அந்த தன விருத்தியை கொடுக்கணும், குபேரனுக்கான ஒரு சம்பத்து, சம்பத்துனா நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா ஐஸ்வர்யமும் சொல்கிறது. அதனால் ஒரு குபேர சம்பத்தோடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பச்சை பயறு புதனுக்கான ஒரு தானியம் அது. அடுத்ததாக நெல். நெல் வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெல் வந்து சந்திரனுக்கான ஒரு தானியம். நமக்கு வந்து எப்போவுமே மனசு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கவலைப்படுறதோ அழறதோ இல்லை அடுத்தவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டிங் மூடில் இருக்கிறது. ஸோ ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சந்திரன் வந்து ஒரு முக்கியமான கிரகம். சந்திரன் முக்கிய கிரகம்னு சொல்ல மாட்டேன், சந்திரன் தான் அதை ஆட்சி கொள்வது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு ஸ்பூன் நெல், ஒரு ஸ்பூன் பச்சை பாசி பயறு, அதே மாதிரி ஒரு ஸ்பூன் கொண்டக்கடலை, இதோடு சேர்த்து கொஞ்சோண்டு விரலி மஞ்சள், இதை நம்ம ஒரு சிகப்பு துணியில் ஒரு சின்னதாக மூட்டை கட்டி பீரோவில் வச்சுக்கலாம். இதில் உடனே அடுத்தது என்ன எல்லாருக்கும் டவுட் வரும்னா, இந்த வீடியோ பார்க்கும்போதே அதுவும் நான் சொல்லும்போதே, ஒரு தட்டில் மட்டும் வைக்கணுமா, இல்லை அது எல்லா தட்டுலேயும் வைக்கணுமா, இல்லை லாக்கரில் வைக்கணுமா, இல்லை லாக்கர் உள்ள லாக்கரில் வைக்கணுமான்னு, நீங்கள் எந்த இடத்துல ஒன்றே ஒன்று வச்சாலும் எல்லாத்துக்கும் அதே தான் பலன் உண்டு. இப்போ நமக்கு வந்து ஒரு இடத்துல இது வந்து பேராசைன்னு சொல்கிறது. இப்போ ஒரு தட்டில் நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல சொல்லி, சரி பாரதி மேடம் ஏதோ சொல்லியிருக்காங்க நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணலாம். நீங்கள் அது ஒரு இடத்துல வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா இடத்துலையும் வச்சுட்டு லாக்கர்லேயும் வச்சுட்டு என்ன மேடம் நீங்கள் இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டிங்க எனக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. இது வந்து இப்போ நம்ம ஒரு சுகர் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன தடுப்பு வழிகள் எல்லாம் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி தான் நமக்கு கஷ்டம் வராமையோ இல்லை ஐஸ்வர்யம் நல்லா வரணுங்கிறதுக்காகவோ இதெல்லாம் நம்ம விட்டமின்ஸ் அண்ட் ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு எப்படி எக்ஸசைஸ் பண்ணி உடம்ப பார்த்துக்கிறோமோ அப்படி தான் இதெல்லாமோ. சரி, Bharathi Sridhar மேடம் ஆன்மீக பரிகாரத்தில் வீடியோவில் சொல்லிட்டாங்க, அதனால் நம்ம வேலைக்கே போக வேண்டாம், எந்த வேலையும் பண்ணாமல் சும்மா முடிச்சு முடிச்சா வச்சுக்கிட்டோம்னா ஐஸ்வர்யம் வரும்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நீங்கள் எவ்வளோ உழைச்சாலும் நம்ம உழைப்புக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்கிறது அப்படிங்கிறதுக்காக இது எல்லாம் கிரகங்களுக்கான பிரீத்தின்னு பேர். ஒரு கிரகத்திற்கு இது செய்தால் இது பரிகாரம் அப்படின்னு. சரி, நமக்கு ஒரு திருஷ்டியாக இருக்கலாம். யாராவது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருப்பாங்க, அவங்க முன்னாடி பீரோவை திறந்திருப்போம், அவங்களுக்கு முன்னாடி அவங்க கண்ணு பட்டிருக்கலாம், இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கலாம் இல்லையா? ஸோ இதுக்கான ஒரு சிம்பிள் டிப் தான் இது.
மேடம் நீங்கள் இது மாதிரி சொன்னீங்க, நான் இது மாதிரி வச்சேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அதை கம்ப்ளைண்ட்டாக சொல்லக்கூடாது. ஏன்னா நான் வந்து இது வைங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஐஸ்வர்யம் வந்துரும்னு நான் சொல்லலை. இது கிரகங்களுக்கான பிரீத்தி, இது கண் திருஷ்டியை எடுக்கும், ப்ளஸ் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அங்கே வந்து நமக்கு அது இன்டியூஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப் தான். இது நான் யூஸ் பண்ணியிருக்கேனான்னு அடுத்தது நீங்கள் கேட்பீங்க. நான் ஜென்ரலாகவே நிறையா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நான் பண்ணுவேன். இதில் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கோவிலுக்கெல்லாம் போகும்பொழுது சுவாமி மேலே சாத்தின சில கோவில்களில் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச கோவில்கள்னால் அந்த சுவாமி மேலே இருந்த சந்தனம்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த சந்தனத்தெல்லாம் நான் சேர்த்து வைப்பேன். சம்டைம்ஸ் ஈரமாக இருக்கும், அது எல்லாத்தையும் நான் காய வச்சு அந்த சந்தனத்தை வந்து மறக்காமல் நான் வந்து என்னோடய லாக்கரில் அந்த மாதிரி நான் வச்சுப்பேன். கோவிலேருந்து வரக்கூடிய சில பொருட்களை. அண்டு திருஷ்டி இல்லாமல் இருக்கிறதுக்கு பழைய காலம் மாதிரி தான் வசம்பு வச்சுக்கிறது. வேறு என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டில் நமக்கு கிடைக்கிது இல்லையா அந்த ட்ரைடு ஃப்ளவர்ஸ் மாதிரியெல்லாம், அந்த மாதிரியான ஃப்ரேக்ரன்ஸ் எல்லாம் வைப்பேன். இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, இந்த மாதிரியான டிப்ஸும் நானும் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஜென்ரலி இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமாவாசை அன்னைக்கு கார்த்தால, இப்போ இந்த அமாவாசை வந்து எந்த கிழமை வேணாலும் வரலாம், ஞாயிற்றுக்கிழமை வரலாம், சனிக்கிழமை வரலாம், வெள்ளிக்கிழமை வரலாம். ஸோ அது மட்டும் ஹோரை பார்த்து நம்ம வச்சுக்கலாம். இதில் எந்த ஹோரை நல்ல ஹோரை அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு ஹோரை ரொம்ப நல்லது. ஸோ அந்த நாளில் அந்த அமாவாசை திதியில் குரு ஹோரை எப்போ வருதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வியாழக்கிழமை வந்ததுன்னா காத்தால 6 to 7 குரு ஹோரை வரும், மத்தியானம் 1 to 2 குரு ஹோரை வரும், நைட்டு 8 to 9 குரு ஹோரை வரும். அண்டு அந்த கிழமைக்கான ஹோரை இந்த டைமிங்ஸில் எல்லாமே. ஸோ நீங்கள் கேலண்டர் பார்த்தீங்கன்னா ஹோரைகளில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குரு ஹோரையில் எந்த கிழமை வேணாலும் இருக்கலாம், பட் அமாவாசை அன்னைக்கு குரு ஹோரையில் இந்த முடிச்சை வந்து நம்ம பீரோவில் வைக்கிறது நல்லது. அதே மாதிரி அடுத்த அமாவாசை, எவ்ரி அமாவாசை நம்ம இதை மாற்றலாம். சரி, அந்த பழசை என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. நம்ம அந்த உள்ளே இருக்கிற தானியத்தெல்லாம் உங்கள் வீட்டில் செடிகள் இருந்ததுன்னா அந்த செடியிலேயே நீங்கள் மண்ணில் போட்டு இது பண்ணிக்கலாம். அந்த துணியை வந்து நம்ம தூரம் போட்டுடலாம். ஏன்னா அது ஆஃப்டர் ஆல் ஒரு காட்டன் கிளாத்து தான். ஸோ அதை வந்து நீங்கள் தாராளமாக தூர குப்பையில் போட்டுடலாம். இந்த தானியங்களை மண்ணில் வந்து புதைச்சி வைங்க. எந்த இதையும் காலில் மிதிப்படுற இடத்துலையோ, அந்த தானியங்களை பொதுவாக காலில் மிதிப்படுற இடத்துலையோ இல்லை சாக்கடையிலையோ நம்ம போடக்கூடாது. நீங்கள் மண்ணில் போடலாம். அப்படி இல்லை இந்த துணி மூட்டை இருக்குது இல்லைங்களா, அதை திருஷ்டி மாதிரி நீங்கள் அந்த பீரோவுக்கே சுற்றி உங்களுக்கு சுற்றி நீங்கள் அதை வந்து கற்பூரம் வச்சு எரிச்சிடுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் அதை நம்ம டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். இந்த பதிவு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்பிக்கைகள் இருக்க வேண்டும், ஆனால் மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட தாட். பட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம இதையே நம்பியும் நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுடைய உழைப்பு இருக்கணும், நம்ம போடுற எஃபர்ட்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறது இருக்கணும், தெய்வ அனுகூலம் இருக்கணும், நவகிரகங்களினுடைய ஒரு ஒத்துழைப்பு இருந்தால்தான் நமக்கு எதுலேயுமே நல்ல ஒரு விருத்தி இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுத்த இந்த டிப் வந்து நவகிரகங்களினுடைய ஒரு தோஷம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான். என்ன நேயர்களே, மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.